அந்த ஆத்மாவை சாந்தி பண்ண, அந்த பிரேதத்தை சாந்தி பண்ண அந்த இடத்த விட்டு வெளியேறிடும்ல. புதன் மாந்தி தானே இருக்குது. அப்ப அந்த ஆத்மா சாந்தி பண்ணா ஏழாம் இடத்தை விட்டு மாந்தி வெளியேறுது, அந்த பிரேதம் வெளியேறிடுது, இவர் கல்யாணம் நடக்கும். இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமில்ல, ஏற்கனவே ஜோசியம் படிச்சிருக்கீங்களா? என்ன பரிகாரம் பண்ணா அந்த கலச அந்த தோசை நிவர்த்தி, பிரேத தோசை நிவர்த்தி ஆகும்? பிரேத தோசை நிவர்த்தி, அதாவது அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செஞ்சு பிரேதத்தை சாந்தி பண்ணணும். பிரேத சாந்தி தோசை நிவர்த்தி. ரைட்டா? கேளு, அப்படி பண்ணா சரியாகுமான்னு கேளு.
பண்ணா சரியாகுமா?
நல்லா பொறுமையா கேட்கணும். அந்த ஆத்மா பிரேதமா இருக்கு இல்லையா, அதை வந்து தோசை, அந்த பிரேதத்தை சாந்தி பண்ணிட்டா சரியாயிருமா?
அவர் சொன்னதை அப்படியே சொல்லுங்க.
ஆத்மாவை சாந்தி பண்ணுங்கன்னா.
முகம் தெரிய வேண்டாம், வரும் முகம். ரைட்டா? இப்ப இதுக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுவோம். ரைட்டா? இந்த தோஷத்தை நம்ம கொடுக்கலாமா நம்ம முதல்ல கேட்கணும். இந்த தோசை சரிதானா, நம்ம எடுக்கலாமா, இந்த தோஷத்தை சொல்லலாமா அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். சரியா? எப்படி? பிரேத சாந்தி அதானே பண்ணணும், பிரேதத்தை சாந்தி பண்ணணும். அப்ப அவங்க வீட்டுல அந்த பிரேதத்துக்குரிய பரிகாரங்களை செஞ்சுட்டாங்கன்னா சாந்தி அடைஞ்சிடும். இந்த தோஷத்தை நாம் பிரசன்னம் மூலியமா கேட்டுட்டு அவருக்கு சொல்லுவோம். கொடுக்கலாம் சொன்னா சூரியன் எங்க இருக்காரு?
சூரியன்
மீனத்துல இருக்காரு.
மீனத்துல
எழுதிக்கங்க. இந்த பரிகாரம் கொடுக்கறதுக்கு ஒளி சரி, ஊர்த்தமுக ராசி பார்க்கறது அப்படின்னு பேரு. இப்படி உட்காந்துக்கங்க. ஊர்த்தம் ராசி, ஊர்த்துமுக ராசி, சூரியன் ஊர்த்துவ முக ராசி, ஊர்த்தமுக ராசி.
ஊத்துமுக
ரைட்டா? ஏற்கனவே இதே பிரச்சனை போட்டோம், அங்கேயும் விழுந்தாங்கன்னு எடுத்தோம், சூசைட் பண்ணாங்கன்னு எடுத்தோம், சூசைட் பண்ணிருக்காங்க. இங்க என்ன பண்ணுச்சு, விழுந்துட்டாங்க மேல இருந்து, மாடி இருந்து. அப்ப பிரசன்னத்துல ஏதாவது மாறிச்சாலும் ஒரே லக்னம் தான் விழுந்துருக்குது, ரெண்டு பேத்துக்கும் ஒரே லக்னம், ஆனா ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை வரும். அப்ப ரெண்டு பேத்துக்கும் அந்த பரிகாரம் தான் ஒர்க் அவுட் ஆகும். இவருக்கு தனியா பரிகாரம் ஒர்க் அவுட் ஆகும், அவருக்கு தனியா பரிகாரம் வரும். இவருக்கு இந்த பரிகாரம் நம்ம கேட்டிருக்கோம்ல, இது ஓகேனா தான் வரும். இப்ப எப்படி தெரியுமா வரும்? சூரியன் நின்ற ராசிக்கு 12வது ராசியும்,
சூரியன்
சூரியன் நின்ற ராசிக்கு 12வது ராசியும் அதன் கேந்திர ராசிகளிலும் ஆறிடம் விழுந்தால் அந்த பரிகாரம் செய்தால் வெற்றி பெறும்.
அதன்
சூரியன் நின்ற ராசிக்கு 12வது ராசியும் அதன் கேந்திர ராசிகளும், அதன் கேந்திர ராசிகளும்.
அதன் கேந்திர
அப்ப மீனத்துல இருக்காரு, 12வது ராசி எது? கும்பம். அதுக்கு கேந்திரம் எது? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம். இந்த ராசியில இப்ப நான் போடுற ஆந்தம் விழுகணும். விழுந்தா நம்ம அந்த பரிகாரம் செஞ்சா அவர் திருப்தி அடைஞ்சிரும், ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும், இவருக்கு கல்யாணம் நடந்துரும்.
இல்ல பத்தாது அப்படின்னா இதுல எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த பரிகாரத்தோட இன்னொரு பரிகாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். திலஹோமம், முன்னோர்கள் எப்படி இறந்திருக்காங்க, அவங்க அப்பா எப்படி இருந்திருக்காங்க, அப்பாவுக்கு என்ன பண்ணணும், தாத்தாவுக்கு என்ன பண்ணணும், அம்மாவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு லிஸ்ட் பூரா எடுக்கணும். ஆமா, ரைட்டா. இப்ப போட போறோம். எப்படி போடுறேன் நீங்களும் பாருங்க. இதுதான் பரிகாரத்துக்கு நம்ம எடுக்கிற முறை. நம்ம ஐயா கொஞ்சம் சும்மா இருங்க, வேடிக்கையா பாருங்க. உங்களுக்கு வீடியோ தந்துடுறேன், பேசாம இருங்க. அதாவது இப்ப இந்த பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல அந்த வந்துச்சுனாத்தான் சூரியனுக்கு 12ஆம் ராசி அந்த கேந்திர ராசியிலிருந்து 6ல விழுந்தாத்தான் நம்ம செய்ய சொல்லணும். இல்லாட்டி வேற பரிகாரம் நம்ம சொல்லணும். இது பாரம்பரிய வகுப்பு மாதிரி நம்ம கிடையாது. பாரம்பரியத்தை நீ போய் பரிகாரம் ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சொல்ற மாதிரி சொல்ல முடியாது. இதுல வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். அதை தான் இப்போ போட்டு எடுக்க போறோம். ஒரு டாக்குமெண்ட் ஏதாவது தொலைஞ்சா இப்ப பிரச்சனையில இருக்கா? இடம் விற்க போறீங்களா? எதுவுமே ஏதாவது பத்திரம் ஏதாவது மாத்துனீங்களா? டாக்குமெண்ட் சம்பந்தமா ஒரு பிரச்சனை ஒண்ணு வரும்.
தான் காணாம போச்சு.
சரியா? ஏன்னா என்ன நடக்குதுன்னு நம்ம எடுக்க முடியும். இதுக்கு அதுக்கு தொடர்பு. கடகம், கடகம் விருச்சிகம் அப்படின்னு சொல்லி பழகணும். முதல் எல்கேஜில சிம்ம இதெல்லாம் வரணும். கடகம், விருச்சிகம், இது தனுசு.
எங்க
மன்னிக்கவும், தனுசு விழுந்திருக்கா? விழுகல அப்படின்னா பத்தாதுன்னு அர்த்தம். அந்த ஆத்மா பத்தல, பத்தல. அப்ப வேற ஒரு கேள்வி வரணும். அப்ப என்ன பண்ணணும்? இந்த பிரேத சாந்தி கூட என்ன செய்ய சொல்லலாம்? முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம் பண்ண சொல்லணும் இல்லையா? அப்படி கேட்கணும். பிரேத சாந்தியும் தில தர்ப்பணமும் பண்ணுனா சரியாகுமா அப்படி கேளுங்க.
பிரேத சாந்தியும் தில தர்ப்பணமும் செய்தால் சாந்தியாகுமா?
ஓகே. கடகம், விருச்சிகம், மீனம், அடுத்தது கடகம். அப்ப என்ன பண்றோம்?
சிம்மத்தில்.
கடகத்துல வரல, கடகத்துல வரவில்லை, ரெண்டும் பத்தல, பிரச்சனை பெருசா இருக்கு. என்ன அப்ப என்ன பண்ணுவோம்? இந்த துர்மரணத்துக்கெல்லாம் பரிகாரம் பண்ணுவாங்க இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுவாங்க? யார் நீங்க எல்லாம் பரிகாரம் பண்ணி நிறைய பேர் சொல்றீங்கல்ல, வேற ஏதாவது என்ன பண்ணுவாங்க?
குலதெய்வத்துக்கு
என்ன சார்?
அதாவது மிருத்தி ஜெய மந்திரமா,
மிருத்யுஞ்சய மந்திரம். மிருத்யுஞ்சய.
மிருத்தி ஜெயம், அது மூணையும் சேர்த்து பண்ணலாமான்னு கேளுங்க.
மிருத்யுஞ்சயம் சார்.
பிரேத சாந்தி, முன்னோர்களுக்குரிய திலகோமம், அது கூட மிருத்தி ஜெயம், இப்படி பண்ணுவாங்களா?
மிருத்யுஞ்சயம் இதுக்கு செய்ய மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. வேற பிண்டம் வைக்கிறது, எள் ஹோமம் பண்றது, அதுதான் திலகோமம் தானே எள் ஹோமம்.
யம பயத்துக்கு தான் சார் மிருத்யு. அதான் திலகோமம் தான் சார். ஆமாம் சார்.
பிண்டம் வைக்கிறது
பிண்டாக்க திவசம் சார்.
திவசம். திவசமும் கொடுத்தோம்னா சரியாகுமான்னு பார்க்கணும்.
காசிக்கு போகிறது, காசிக்கு ராமேஸ்வரம் போகிறது.
முதல் இதை செய்யலாமான்னு கேட்டுட்டா எங்க செய்யலாம்னு அடுத்து வரணும். வேற என்ன செய்வாங்க இதுல?
இது ரெண்டு தான் சார்.
என்னம்மா
இல்லை, ரெண்டும் தான் சார்.
அது எப்போது செய்யறதுன்றது
இது ரெண்டும் தான் சார் செய்யணும்.
திலஹோமம் இதுதான்.
ஆமாம் சார்.
வேற இது கூட வந்து வேற என்ன செய்வாங்க?
வரமா எதுவும் வரமா கேட்க முடியாதா சார்? கடவுள்கிட்ட வரமா எதுவும் எதிர்பார்க்க முடியாது. என்ன செய்யலாம்?
பிரேத சாந்தி, திலஹோமம்,
ஆமாம் சார். திலகோமம் அவ்வளோதான் சார்.
அனாதை பணத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றது, அனாதையா இருக்கிறவங்களுக்கு.
மொத்தம் இந்த சாந்தி தான் வரணும். ஏன்னா இதுதான் ரொம்ப அதிக இது. ஏன்னா இதை பண்ணிட்டு
கணபதி ஹோமம் இதை செஞ்சுட்டு கணபதி ஹோமம் வீட்டில் பண்ணலாம்.
ஆமா, துர்மரணத்துக்கு என்ன பண்ணுவாங்க? துர்மரணத்துக்குரிய ஹோமம்,
அதான் திலகோமம் தான் சார் பண்ணுறது.
திலஹோமம் இறந்தவங்களுக்கு பண்றது இல்லையா?
இறந்தவங்களுக்கு சாந்தி அடையாமல் இருக்கிறவங்களுக்கு சாபம் இருந்ததுன்னா அது பண்ணுவாங்க சார்.
சரி, அது என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஆனா இந்த துர்மரணத்தால இறந்தவங்களுக்கும் ஒரு சாந்தி பரிகாரம் இருக்கு. இதையும் சேர்த்து பண்ணுனா நமக்கு விடை கிடைக்குமான்னு கேளுங்க. பொறுமையா கேளுங்க. நல்லா கேட்கும் போதே இங்க கிடைக்கும்.
பிரேத சாந்தி, தில ஹோமம், இதோட
துர்மரணத்துக்குரிய
பிரேத பரிகாரம் பண்ணா சாந்தி அடையுமா?
பண்றாங்க, பேரு மட்டும்
திலஹோமம், பிரேத சாந்தி, துர்மரணத்துல இறந்தவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணலாம். அதை ஐயாட்ட கேட்டு நீங்க அது கூட பண்ணிக்கலாம். அப்படி பண்ணா சரியாகுமா? ரைட்
தில ஹோமம், பிரேத சாந்தி, துர்மரணம் அடைஞ்சவங்களுக்கு பரிகாரம் பண்ணா நடக்குமா?
ரைட்டு, சரியாகுமா?
சரியாகுமா?
மறுபடியும் அதே தாங்க.
சரி, இதெல்லாம் பண்ணிட்டு வீட்டில் வந்து ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணாக்க ஓரளவுக்கு நல்லா இருக்குமா? இது இந்த சாந்தி ஆகுமா? இது கூட செஞ்சுட்டு மிருத்யுஞ்சய ஹோமம் வீட்டில் வந்து செஞ்சுக்கிற மாதிரி செஞ்சால் நிவர்த்தி ஆகுமான்னு கேளுங்க.
இதெல்லாம் செஞ்சுட்டு விருத்தி ஹோமம் பண்ணா சரியாகுமா?
வீட்டில் வந்து
மகரம் ஐயா.
மகரம் வந்துருச்சு.
மகரம் ஐயா.
ஓகே, மகரம் வந்துருச்சா? இப்படி தான் பண்ணணும்.
இல்லை வரலங்க ஐயா.
கடகம், விருச்சிகம், மீனம்.
கேந்திரமா வரல இல்லைங்க ஐயா.
கடகம், விருச்சிகம். ஆமா, வரல. 3 தானே.
கேந்திரம் வரலங்க ஐயா.
ஆமா ஆமா, இதுல தானே வரணும், கும்பத்தில் வரணும்.
அது சூரியனுக்கு 12 தானேங்க.
ஆமா,
வரலங்க ஐயா.
அது எப்போதுமே என்ன, குழந்தைகள் இறந்தாங்க அவங்களுக்கு தனியா வச்சு ஒன்று கும்பிடுவாங்க. ரைட்டா? பெண் குழந்தைகள் வச்சாங்க அவங்களுக்கு இந்த ஆடைகள்லாம் வச்சு இதெல்லாம் கும்பிடுவாங்கல்ல, அது மாதிரி செஞ்சு மற்றதெல்லாம் செஞ்சா சரியாகுமா? இப்ப எப்படின்னா சார் டைவர்ட் ஆகும். அதாவது பெண் குழந்தைகள் இறந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆடைகள் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க, வணக்கம் போடணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு திலகோமம் பிரேத தோஷம் இதை சாந்தி பண்ணா சாந்தி ஆகுமா? இது மட்டும் செய்யலாமான்னு கேளுங்க.
குழந்தைகள் இறந்தா அவங்க செய்யற மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திலகோமம் இதெல்லாம் செஞ்சா சரியாகுமா?
பிரேத தோஷம் சரி பண்ணணும்.
சரியாகுமா?
ஆமா. மீனம், கடகம், விருச்சிகம்.
ஓகே.
விருச்சிகம் வரலாமா?
வந்துருச்சுங்க ஐயா, வந்துருச்சுங்க.
வந்துருச்சு. அப்படிதான் செய்யணும். அதாவது பெண் குழந்தைகளுக்கு தனியாக வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதை நீங்க கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. அந்த தோசை நிவர்த்தி ஆகும். இது நிவர்த்தி ஆனால் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். வாழ்த்துக்கள்.